சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் சிகரெட்டுகளுடன் இரண்டு வர்த்தகர்கள் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளனர். விமான நிலைய சுங்க அதிகாரிகளால் நேற்று குறித்த வர்த்தகர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட வர்த்தகர்கள் கொழும்பைச் சேர்ந்த 30 வயதுடையவரும் கேகாலையைச் சேர்ந்த 36 வயதுடையவரையும் என்று தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களான வர்த்தகர்கள் இருவரும் துபாயிலிருந்து நேற்று 6:30 மணியளவில் கட்டுநாயக்க விமான நிலையத்தை வந்தடைந்தனர். பின்னர் வர்த்தகர்கள் இருவரும் விமான நிலையத்தின் வழியாக விமான நிலையத்தை விட்டு வெளியேற முயன்றபோது சுங்க அதிகாரிகளால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளனர். வர்த்தகர்கள் இருவரும் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து 1,16,200 வெளிநாட்டு சிகரெட்டுகள் அடங்கிய 581 கார்ட்டூன்களும் 117 வெளிநாட்டு மதுபான போத்தல்களும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைப்பற்றப்பட்ட பொருட்களின் மொத்த பெறுமதி 2 கோடி ரூபாவுக்கும் அதிகம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை விமான நிலைய சுங்க அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.